வணக்கம். நம்ம ஆதிபகவன் சேனலை மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்பப்போ கமெண்ட்ஸை அள்ளி வீசுங்க. நன்றி.
ஜெய் ஜினேந்திரா. வாழும் வரை உன்னை மறவேன் அப்பண்டை நாதா, வாழ்ந்த பின்னும் உன்னை நினைக்க அருள் புரிவாயா. மாயமில்லை மந்திரமில்லை நீ குருநாதா, தேடி வந்த எங்களுக்கு நற்காட்சியாவாயா. தினமும் ஆயிரம் முறை தரிசனங்கள் செய்து போனாலும் மனம் பாரிசனையே சுற்றி வந்து நாளை கழிக்கும். தீர்த்தனே பகவனே நீதான் துணையனே பிறவியை போக்கிட. தீர்த்தனே பகவனே நீதான் எந்தன் துணையனே பிறவியை போக்கிட. நறுங்கொண்டை நாயகனே நாளும் உன் பேரை நாதம் என்று கோத்திருப்பேன் நாட்கள் உள்ளவரை. காத்திருந்து காத்திருந்து காலம் செல்லும் வரை இறைவா உனை அன்றி ஏது எந்தன் கரை. கமட்டன் ஆயிரம் முறை கொடுமை தீங்கு செய்து போனாலும் முடிவில் அகிம்சை வழியில் உன்னதமாய் வெற்றி கண்டாயே. தீர்த்தனே பகவனே நீதான் துணையனே பிறவியை போக்கிட. தீர்த்தனே பகவனே நீதான் எந்தன் துணையனே பிறவியை போக்கிட. இவ்வுயிர்தனில் என்றும் நீ தங்கிட வேண்டும், நான் எங்கு சென்றாலும் செல்லுமிடம் நீயாக வேண்டும். பாறை நடுவே வீற்றிருக்கும் மேற்றிசையானே, காணும் பொருள் யாவிலும் உன் காற்றிசைதானே. ஞாலமதை உடுத்திக் கொண்ட என் திசையோனே, ஞானமது எங்களுக்கு உன் திசைதானே.
தமிழில் ஆயிரம் முறை கவிதை உரைகள் எழுதி போனாலும் என்றும் ஆனந்தமது உனை பாடிடும் வரிகளில் தானே. தீர்த்தனே பகவனே நீதான் துணையனே பிறவியை போக்கிட. தீர்த்தனே பகவனே நீதான் என் துணையனே பிறவியை போக்கிட. வாழும் வரை உன்னை மறவேன் அப்பண்டை நாதா, வாழ்ந்த பின்னும் உன்னை நினைக்க அருள் புரிவாயா. மாயம் இல்லை மந்திரம் இல்லை நீ குருநாதா, தேடி வரும் எங்களுக்கு நற்காட்சியவாயா. நன்றி அக்கா. வாய்ப்பளித்த ஆசானுக்கும் மற்ற அனைவருக்கும் நன்றி.
இருங்க இருங்க, எங்க போறீங்க? வீடியோவை பார்த்துட்டு அமைதியா போனா என்ன அர்த்தம்? மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க, சப்ஸ்கிரைபும் பண்ணுங்க.